பழனிமலை சித்தர்களால் பதினெட்டு வகை மூலிகை மற்றும் கங்கை நீர் கொண்டு தயாரிக்கப்பட்டது கிரியா விபூதி soap.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
உதயநிதியை சீண்டிய ஆதவ் அர்ஜுனா, சிக்கலில் திருமா, ஆவேசமான ரவிக்குமார். திமுக விசிக கூட்டணியில் மீண்டும் புகைச்சல். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே திமுக ஆட்சிக்கும் கட்சிக்கும் நெருக்கடிகளை உருவாக்கும் விதத்தில் ஒரு அதிரடி அரசியல் மூவை thirumavalavan கையில் எடுத்திருக்கிறார் என திமுக தரப்பு ஆதங்கத்தில் இருக்கிறது. மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துவதன் மூலம் இந்த அரசியல் கட்டமைக்கப்படுவதாகவும் அதிமுகவின் விருப்பத்திற்கேற்ப அவர் இப்படி அரசியல் செய்வதாகவும் திமுக நினைக்கிறது. ஆனால் தங்களின் கொள்கை ரீதியிலான மாநாட்டுக்கும் கூட்டணிக்கும் தொடர்பில்லை என்றும் திமுக கூட்டணியில்தான் இருப்போம் என்றும் thirumavalavan விளக்கம் அளித்திருக்கிறார். எனினும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கிற தனது பழைய உரையை தன் ட்விட்டர் பக்கத்திலும் அவர் முன்பே பதிவிட்டிருந்தார். அதனால் அவரது நிலைப்பாட்டில் திமுக ஐயம் கொண்டிருக்கிறதாம். பிரபல லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகன் ஆதவ் அர்ஜுன் தான் விடுதலை சிறுத்தைகளை திமுகவுக்கு எதிராக நிலைநிறுத்த பார்க்கிறார் என்கிறார்கள். அது ஏன் என்பதற்கு சிறுத்தைகள் தரப்பிலேயே கூறும் காரணம் இதுதான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்த ஆதவ் அர்ஜுனுக்காக திமுகவிடம் ஒரு பொது தொகுதியை கேட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராடியது. ஆனால் அது கிடைக்கவில்லை. இதனால் திமுக மீது எரிச்சலான ஆதவ் அர்ஜுன் இப்போது இனி நமக்கு அதிமுக கூட்டணிதான், அதன் மூலமே கூட்டணி ஆட்சியும் அமைச்சரவையில் நமக்கு இடமும் அமையும் என்கிற எண்ணத்தை சிறுத்தைகள் மத்தியில் உருவாக்கி வருவதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக விசிகவினர் சிலர் கூறுகையில், திமுக தலைமையிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமை நிறைய மனுக்கள் கொடுத்திருக்கிறதாம். அது எதையுமே திமுக தரப்பில் நிறைவேற்றி தரவில்லை. அதனால் ஏற்பட்ட மனக்குமுறல்தான் இந்த உரசல் போக்குக்கு காரணம் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த பிறகு உள்ளாட்சி தேர்தலில் துணை மேயர் முதல் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வரையிலான பதினாறாயிரம் பதவிகளுக்கான மறைமுக தேர்தல் நடந்தது. இந்த பதவிகளில் சமூக நீதிக்கான இடஒதுக்கீடு கோரி மனு கொடுத்தார் திருமா. அதை திமுக கொஞ்சமும் கண்டு கொள்ளவில்லை. இருபத்தி மூன்றாயிரம் சொசைட்டிகளில் கூட்டுறவு தேர்தல் நடந்த போதும் தலைவர், துணைத் தலைவர் பதவிகளில் ஒதுக்கீடு கேட்டது பரிசீலிக்கப்படவே இல்லை.
இப்படி பல்வேறு கோரிக்கைகள் வைத்தும் அவற்றை உரிய முறையில் பரிசீலனை செய்யாததற்கான எதிர்ப்பை காட்டும் விதமாகவே விசிகவின் தற்போதைய செயல்பாடுகள் அமைந்துள்ளன என்கின்றனர் கட்சியினர். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, அமெரிக்காவில் இருந்து திரும்பிய முதல்வரை விசிக தலைவர் திருமாவளவன் சந்தித்து பேசியதும் இந்த விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது என கருதப்பட்டது. ஆனால் விசிகவின் துணை பொதுச் செயலாளர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா மீண்டும் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து விஸ்வரூபமாக்கி உள்ளது விசிகவினரையே கடுப்பாக்கி உள்ளதாம். சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சி பேட்டியில் பேசிய ஆதவ் அர்ஜுனா, வட மாவட்டங்களில் விசிக ஆதரவு இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறது. நேற்று சினிமாவில் இருந்து வந்தவர்கள் எல்லாம் துணை முதலமைச்சர் ஆகும்போது எனது தலைவர் ஏன் துணை முதலமைச்சர் ஆக முடியாது என கேள்வி எனக்குள் எழுந்தது. கூட்டணி கட்சிகள் இல்லாமல் திமுக ஜெயித்திருக்க முடியாது. திருமாவளவனுக்கு மட்டுமல்ல, கே பாலகிருஷ்ணன், முத்தரசன் உள்ளிட்டோருக்கும் உரிய பொறுப்பும் பதவியும் கொடுக்க வேண்டும் என பேசியிருந்தார். அவர் பேசிய இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் ஆதவ் அர்ஜுனாவின் கருத்துகள் திமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் நீட்சியாக ஆதவ் அர்ஜுனாவின் கருத்துகள் குறித்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் நீலகிரி தொகுதி எம்பியும் திமுக துணை பொதுச் செயலாளருமான ஆ ராசா கூறியது, விசிக இயக்கத்திற்கு புதிதாக வந்திருக்கும் ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கும் இந்த கருத்தை திருமாவளவன் நிச்சயமாக ஏற்க மாட்டார். விடுதலை சிறுத்தைகளும் இதனை ஏற்க மாட்டார்கள். பாஜகவிற்கு துணை போகிறார்கள் என்று எண்ணக்கூடியவர்கள் மீது திருமாவளவன் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் விழிப்பாக இருக்க வேண்டும் என ஆ ராசா பேட்டியளித்திருந்தார். இதையடுத்து ஆதவ் அர்ஜுனாவின் இந்த கருத்துக்கு விசிகவின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவிக்குமார் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அதில் திமுக விசிக கூட்டணி எண்ணிக்கை அடிப்படையிலானது அல்ல, அது ஒரு கொள்கை கூட்டணி. விசிக இல்லையென்றால் வட மாவட்டங்களில் திமுகவால் தேர்தலில் வெல்ல முடியாது என்ற கருத்து உண்மைக்கு மாறானது. அந்த கருத்து அது மட்டுமல்லாமல் அரசியல் முதிர்ச்சியற்றது. கூட்டல் கழித்தல் கணக்குக்கு மாறாக கொள்கை அடிப்படையிலேயே திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருப்பதை அணுக வேண்டும். தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளில் கூட்டணி கட்சியினர் வெற்றி பெற திமுகவும் முக்கிய காரணம். திமுக கூட்டணி நாற்பது இடங்களிலும் வெல்ல விசிக உதவியது என்பதும் உண்மை. அதே போல விசிகவுக்கு இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பது திமுக உடனான கூட்டணியால் தான் என அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக விசிக துணை பொதுச் செயலாளரான வன்னியரசும் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அவர் பேசுகையில், துணை முதல்வர் பதவி குறித்த ஆதவ் அர்ஜுனின் கருத்து விசிகவுக்கு ஏற்புடையதல்ல. தனிநபர் மீதான விமர்சனத்தை விசிக எப்போதும் முன்மொழியாது.
ஆதவ் அர்ஜுனனின் கருத்து அவரது தனிப்பட்ட கருத்து. விசிக திமுகவுடன் கூட்டணியில் தான் தொடர்கிறோம். எனவே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலிலும் இந்த கூட்டணியே தொடரும் என எங்கள் தலைவர் ஏற்கனவே அறிவித்தது போல அதுவே நடக்கும் என தெரிவித்திருந்தார். ஆதவ் அர்ஜுனனின் இந்த கருத்துக்கு இதுவரை திமுகவினர் எதிராக கருத்து தெரிவித்து வந்த நிலையில் தற்போது விசிகவின் முக்கிய தலைவர்களே ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக திரும்பியிருப்பது கட்சிக்குள் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.